Hello friends, welcome back to my channel. இன்றைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா குடமிளகாங்க. குடமிளகா செடி நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து குடமிளகா விதைய விதை விதைச்சி நாற்று எடுத்து இந்த தொட்டியில் நான் வந்து போட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போது இந்த குடமிளகா செடி வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் அதை வேறொரு இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் என்ற ஒரு ஐடியாவில் இன்றைக்கி நம்ம வந்து அதை வேறு இடமாற்றம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். வெயில் காலம் வேறு, அதனால் இது நடும்போது நம்ம நல்லா நிழலாக இருக்கிற இடமா பார்த்து நடணும். இந்த மாதிரி மண்ணெல்லாம் நல்லா கொத்தி அதுக்கு குழி தோண்டி தயாராக வச்சுருக்கேன். இப்போது இதில் தான் நம்ம வந்து நடப்போகிறோம். மொத்தம் எட்டு குழி இருக்குது. ஆனால் ஒரு செடியில் ரெண்டு மூணு குடமிளகாய் தான் நடப்போகிறேன். ஏன்னா ஒன்று பட்டு போச்சுன்னா கூட இன்னொன்று வந்து துளுத்து நல்லா வரும். அதுக்காக வந்து நான் வந்து ஒரு மூணு மூணாக ரெண்டு ரெண்டாக நான் வந்து நடப்போகிறேன். பாருங்கள் தயாராகிடுச்சு குடமிளகா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு ஒரு செடியும் நம்ம நட்டு இதை வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்படி நம்ம வந்து குடமிளகாய் செடியை நம்ம வந்து இப்போ நடப்போகிறோம். பாருங்கள் அதுக்கு வேண்டிய இடம் தயாராகிடுச்சு. பாருங்கள் அதுக்கு நல்லா மண்ணெல்லாம் கொத்தி தண்ணியெல்லாம் ஊற்றி குழியெல்லாம் தோண்டி தயாராக இருக்குது. வாங்க, மண் வளம் நல்லா இருக்கணுங்க, அப்போ தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். மண் வளம் எந்த இடம் நல்லா இருக்கோ அந்த இடம் நல்லா வளரக்கூடியதாக இருக்கும். அதனால் மண் வளம் வந்து ரொம்ப முக்கியமானது. பாருங்கள் மொத்தம் எட்டு குழி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு குழி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. சூப்பராக ஹைட்டாக வளர்ந்துருக்கு. இப்போ தனியாக எடுத்து நட்டோம்னா இன்னும் நல்லா ஹைட்டு வரும். பாருங்கள் இப்போ வந்து நம்ம அடியோடு எடுத்து அதை நம்ம நடுவோம். அதில் இருக்கிற மண்ணையும் சேர்த்து வச்சு நம்ம நடும்போது அது இன்னும் நல்லா வளரும். பாருங்கள் முதல்ல ஒரு சைடில் இருக்கிறத தோண்டி முதல்ல ஒன்று தான் நட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு சேர்த்து சேர்த்து ஜாயின் பண்ணி நான் வந்து அதில் ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வேரோடு நம்ம வந்து நம்ம நடும்போது நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஸோ நல்லா ஆழத்தில் நடும்போது செடி அவ்வளோ சீக்கிரம் சாகாது. தண்ணி ஊற்றும்போது கூட சாயாமல் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து மொ மொத்தம் ஒரு மூணு செடி இருக்குது. இப்போ அந்த மண்ணோடு சேர்த்து நான் வந்து நடுறேன். பாருங்கள், மண்ணெல்லாம் ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு நல்ல உரங்கள் கொடுக்கணும், பராமரிக்கணும், டெய்லி போய் செக் பண்ணணும் அதை. அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ஒரு நாளோ அதுக்கு வேண்டிய உரம் என்ன கொடுக்கணும்னு பார்க்கணும், தண்ணி கொடுக்கணும், அதுக்கு வேண்டி நிழலும் கொடுக்கணும். இப்போ வந்து வெயிலாக இருக்குது, மேலே வந்து அந்த ஒரு கிளாத் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து நமக்கு வெளிச்சம் வேணுன்றதுக்காக அதை எடுத்து மேலே மடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை நட்டு எல்லாமே முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அதை எடுத்து நான் வந்து கவர் பண்ணிவிடுவேன். இல்லைன்னா இந்த காயிற வெயிலுக்கு இது வந்து தாங்காதுங்க, தீஞ்சே போயிடும். இப்போ ஒரு ஒரு செடியாக நட்டுட்ருக்கேன், நடவு செய்துகிட்டே இருக்கேன் நான். பாருங்கள், ஒன் மந்த் ஆச்சுங்க இது வளர்கிறதுக்கு. சரி, காற்று இருக்கணும். காற்று இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த தகுந்த நேரத்தில் நமக்கு அது பலன் கொடுக்கும். பராமரிக்கணும், தண்ணி விடணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதுங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு என்னெல்லாம் உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னீங்கன்னா, இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதுக்கு ஊற்றிட்டு வரலாங்க. இந்த செடின்னு இல்லை, எல்லா செடிக்குமே அரிசி கழுவுற தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குங்க. அந்த சத்தான தண்ணியை நம்ம வந்து இப்படி ஒவ்வொரு செடிக்காக நான் எல்லா செடிக்குமே ஊற்றுவேன். கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி செடி, சாமந்தி பூ, இதுவும் விடுறதில்ல. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஊற்றிடுவேன் நான். தண்ணியை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். அரிசி கழுவுன தண்ணியை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான். ஸோ இப்படி ஒவ்வொன்றும் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒரு செடியாக நம்ம வந்து பதியம் போட்டு, ரோஜா பதியம் போடலாம், இதுவும் பதியம் போட்டு நாற்று எடுத்து இந்த மாதிரி நடும்போது நமக்கு நல்ல பலனை நமக்கு தரும். நமக்கு வேண்டிய வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகள் எல்லாரும் நம்ம வீட்டிலையே நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், தக்காளி செடி போட்டால் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு தெரியுங்களா? பாருங்கள், குடமிளகாய் செடி அருமையாக வளர்ந்துருக்குது. இப்போ ஒரே தொட்டிலேருந்தால் அது வந்து வளராது, வளர்கிறதுக்கு வேண்டிய இடம் அதுக்கு இல்லை. அதனால் இந்த மாதிரி நட்டால் தான் உங்களுக்கு வந்து சரியான உங்களுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குங்க. என்ன ஒவ்வொன்றுத்துலையும் மூணு மூணு வச்சு நட்டு வச்சுருக்கேன். இப்போ அது கொஞ்சம் தண்ணி விட்டு, நல்ல வெயிலுங்க, சரியான வெயிலுங்க. நாலு மணி ஆனாலும் வெயில் போகவே இல்லைங்க.
Thanks for வாட்சிங்.